இந்த திட்டத்தை அறிவித்த உடனே இதை பார்த்து பயந்து போய் இந்த திட்டத்தை பற்றி அவதூறுகளை பரப்ப தொடங்கியிருக்கிறார் அவரே போதும் இந்த திட்டத்தில் எத்தனை சேவை இருக்குது என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு வைகை நதியில திருப்புகணத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன்ல ஆத்துல போட்டதை பார்த்தோம் இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு ஆபீஸ்ல வச்சுதான் போயிட்டாங்க வெட்கமா இல்லையா இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க மக்கள் இதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள கூட்டு போட்டு திருடி இருந்தா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூட்ட உடைச்சு ஆத்துல வீசதுக்கு அப்புறம் நாங்கள்லாம் உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம் பத்திரிகை நண்பர்கள் கவனத்துக்கு ஆத்துல போட்டு மூணு நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாராவது வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து அப்ளிகேஷனை திருடிட்டு போயிட்டான் ஆத்துல தூக்கி போட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு பிராடு திட்டம் இதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது உப்பை தொட்டியில போடுறது ஆத்துல போடுறது அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா அதனால் முதலமைச்சர் நேரடியாக பதில் சொல்லணும் எனக்கு வட்டாட்சியர் பதில் இந்த பதில் வேண்டாம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு இந்த திட்டத்தை அறிவிச்ச உடனே இதை பார்த்து பயந்து போய் இந்த திட்டத்தை பத்தி அவதூறுகளை தொடங்கி தொடங்கியிருக்கிறார் அவரே போதும் இந்த திட்டத்தில் எத்தனை சேவை இருக்கு என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கறது சொல்லியிருக்காரு வைகை நதியிலே திருப்புவனத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்த பெட்டிஷன் ஆத்துல போட்டதை பார்த்தோம் இன்னைக்கு வட்டாட்சியர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு ஆபீஸ்ல வச்சுதான் அவனை தெரிவிக்க போயிட்டாங்க வெக்கமா இல்லையா இந்த மாதிரி சொல்றீங்க மக்கள் இதை நம்பணும்னு நினைக்கிறீங்களா வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள கூட்டு போட்டு திருடி இருந்தா அன்னைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூட்ட உடைச்சி ஆத்துல வீசினதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் அதை உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம் பத்திரிகை அன்பர்கள் கவனத்துக்கு கொண்டு வர ஆத்துல போட்டு மூணு நாள் கழிச்சு வட்டாட்சியர் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரோ வட்டாட்சியர் அலுவலகத்துல வந்து அப்ளிகேஷனை திருடிட்டு போயிட்டான் ஆத்துல தூக்கி போட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் தமிழ்நாடு முழுவதுமே இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதே ஒரு ஃப்ராடு திட்டம் இதுல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல சும்மா அப்ளிகேஷனை வாங்குறது குப்பை தொட்டியில போடுறது ஆத்துல போடுறது அல்லது தீ வச்சு கொளுத்திடுறது அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த பில்டப் டிராமா அதனால் முதலமைச்சர் நேரடியா பதில் சொல்லணும் எனக்கு வட்டாட்சியர் பதில் இந்த பதில் வேண்டாம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற நிகழ்வை நடத்திவிட்டு எதற்காக பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதும் எங்களுடைய கேள்வியா இருக்கு